Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம பரங்கிக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பரங்கிக்காயை வந்து முதல்ல கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பரங்கிக்காயில் மேலே இருக்க தோலை முதல்ல நீக்கிட்டு எடுத்துக்கலாம். தோல் வந்து மொத்தமாக இருந்ததுன்னா தோலை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை மெலிசான தோலாக இருந்தால் அப்படியே கூட நம்ம பரங்கிக்காயை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த தோல் மொத்தமாக இருக்கிறதுனால மேலே இருக்க தோலை கட் பண்ணி எடுத்துக்கலாம். உள்ளே இருக்க விரையையும் நீக்கிடலாம். நான் வந்து வாங்கிட்டு வரும்போதே விரையெல்லாம் எடுத்துகிட்டு தாங்க ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அந்த மாதிரி நம்ம விரையை எடுத்துகிட்டு வச்சிருந்தோம்னா ஒரு வாரம் கூட ஃப்ரிட்ஜில் வீணாகாமல் இருக்கும் இந்த பரங்கிக்காய். இப்போ வந்து நம்ம எந்த ஷேப் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப், இந்த மாதிரி நீளமாக வேணாலும் கட் பண்ணிக்கலாம். நமக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. இந்த காய் வந்து பரங்கிக்காய், ஆசானிக்காய், மஞ்சள் பூசணின்னு நிறைய பேரில் சொல்லுவாங்க. இப்போ வந்து ஒரு கடாயை எடுத்துக்கிறேன். கடாய் வந்து நல்லா சூடானதும் 2 கரண்டி எண்ணெய் எடுத்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். அதுக்குள்ளே நான் ஒரு 5 வரமிளகாவை எடுத்து கிள்ளி எடுத்து வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இந்த வரமிளகாவை இதில் சேர்த்துக்கலாங்க. 2 கொத்து கருவேப்பிலையை இதில் உருவி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் பரங்கிக்காயும் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. இந்த பரங்கிக்காய் வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது, நல்லதும். இதை வந்து நம்ம நிறைய விரதத்துக்கு படையலுக்கெல்லாம் சேர்க்கும்போது முக்கியமான காயில் இந்த பரங்கிக்காயும் ஒன்றுங்க. 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா கிண்டி விட்டுடலாம். இந்த பரங்கிக்காய் வந்து சீக்கிரமாக ஒரு 5 நிமிஷத்துல வெந்துடும். இதில் வந்து நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை, எண்ணெயிலேயே வேக வச்சுக்கலாம். இல்லை நமக்கு தண்ணி லைட்டாக வேணும்னாலும் லேசாக தண்ணி தெளித்து நம்ம மூடி வச்சுக்கலாம். நான் வந்து தண்ணி எதுவும் சேர்க்கலைங்க, அப்படியே எண்ணெயிலே தான் வேக வைக்கிறேன். இப்போ பாருங்க, நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதாங்க, நம்ம பரங்கிக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து இது மேலே சர்க்கரை 1 டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். சர்க்கரை சாப்பிட விருப்பம் இல்லாதவங்க சர்க்கரை சேர்க்க வேண்டாம், அப்படியே சாப்பிட்டுக்கலாம். நான் வந்து சர்க்கரை சேர்த்து தாங்க சமைக்கிறேன். உங்களுக்கு வேணாம்னா நீங்கள் சர்க்கரையை ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் பாட்டி சொல்லுவாங்க, சர்க்கரை பரங்கிக்காய் செஞ்சுருக்கேன் போய் சாப்பிடுன்னு. நான் அப்போ நினைப்பேன், சர்க்கரை பரங்கிக்காய்னா பரங்கிக்காயிலே சர்க்கரை இருக்கும்னு நினச்சிக்குவாங்க. ரொம்ப நாளாகவே இந்த விஷயம் எனக்கு தெரியாது. அப்புறமா தான் தெரியும் அதில் சர்க்கரை சேர்ப்பாங்கன்றது. இந்த பரங்கிக்காய் பொரியல் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி அண்ட் சிம்பிள். சீக்கிரமாக ஒரு 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.